ஒரு சமயத்தில் மன்னன் மாணிக்கவாசகரிடம் ஒரு பெரிய தொகை பணம் கொடுத்து போருக்குத் தேவையான குதிரைகள் வாங்க வரச் சொன்னார். பணத்தை எடுத்துக்கொண்டு மாணிக்கவாசகர் நாட்டைத் தாண்டி கொஞ்சம் தொலைவுக்கு போயிருக்கும்போது ஒரு பெரிய மரத்தடியில ஒரு மூத்த முனிவர் அமைதியா தியானம் செய்துகிட்டு இருந்தார். அவர் மெதுவா அந்த முனிவரிடம் நெருங்கி மிகவும் மரியாதையோட நின்று பேச ஆரம்பிச்சார். பேசிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு ஆனந்த அனுபவமாகத் தோன்றினது. வார்த்தைகள் மட்டுமில்லாம அந்த முனிவரின் பார்வையிலிருந்த ஒரு ஆழமான அமைதி மாணிக்கவாசகரை ஈர்த்தது. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போதுதான் மாணிக்கவாசகருக்குள்ள ஒரு வெளிச்சம் வந்த மாதிரி உணர்ந்தார். இவர் சாதாரண ஒரு முனிவர் இல்லை. எனக்கு வழிகாட்ட வந்தவர் இவர்தான். இவர் என் குருன்னு புரிந்து கொண்டார். அதுக்கப்புறம் அவர் சிவபெருமான் தானே இங்கு முனிவராக வந்து என்னை சந்திச்சிருக்கிறாரு என்று அவர் புரிந்து கொண்டார். அதுக்கப்புறம் மாணிக்கவாசகருக்கு வேறேதும் கவனிக்க முடியல. அங்கேயே சில நாள்கள் தங்கியிருந்தார். மேலும் குதிரை வாங்க கையிலிருந்த பணத்தைக் கொண்டு அந்த இடத்தில்